ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு time and workல நாலாவது மாடல் தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து திறமை, அதாவது ஒருத்தரை விட ஒருத்தர் இவ்வளவு திறமையானவர், அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தா ஆஹ் எவ்வளவு நாள்ல முடிப்பாங்க அப்படி அப்படி கேட்கக்கூடிய ஒரு சம்பவம். பாருங்க, ஏ என்பவர் ஒரு வேலையை முப்பத்தைந்து நாட்களில் முடிப்பார். பி ஆனவர் ஏயை விட நாற்பது பர்சன்டேஜ் கூடுதல் திறன் வாய்ந்தவர் எனில் பி ஆனவர் அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவ்வளவு நாளா நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருப்போம், தனித்தனியா பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து மூணு பேர் சேர்ந்து பார்த்தா எப்படி அப்படின்றதான் பார்த்தோம். இப்போ ஒருத்தரோட வேலை மட்டும் கொடுத்துருக்காங்க. ஏன்னு வந்து முப்பத்தஞ்சு நாள்ல முடிப்பாராம். பி வந்து எவ்வளவுன்னு சொல்லல, ஆனா ஆஹ் ஏயை காட்டிலும் இவர் வந்து எவ்வளவு நாற்பது சதவீதம் கூடுதல் திறன் வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. அப்போ இதை வச்சு நம்ம வந்து பியை கண்டுபிடிச்சிடலாமா? இப்போ ஏ வந்து எத்தனை, ஏ வந்து நூறு சதவீதம்னு வச்சுக்கிறோம். ஓகேங்களா? நூறு சதவீதம் தான் எவ்வளவு, முப்பத்தி அஞ்சு. ஓகேங்க. அப்ப நூறு தான் முப்பத்தி அஞ்சு அப்படின்னா இவர் பி வந்து எவ்வளவு, ஏயை விட நாற்பது சதவீதம் கூடுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. அப்ப நூத்தி நாற்பதா இருக்கலாம்ல. அப்ப நூத்தி நாற்பது சதவீதம் எவ்வளவு அப்படின்னு கண்டுபிடிச்சா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும், பியோட நாட்கள் வந்து தெரிஞ்சிடும். கரெக்டா? அப்போ என்ன பண்ணிடலாம், இது வந்து செயின் மாடல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நேர் மாடல் கணக்கு. இப்போ பர்சன்டேஜ் இங்க வந்து கூடுது, அப்போ இங்க என்ன பண்ணும், குறையும். கரெக்டா? இப்போ பாருங்க, இந்த மாதிரி அம்புக்குறி வந்து மாறி மாறி இருந்துச்சுன்னா இதை வந்து வேல்யூ வந்து டைரக்டா அப்படியே போட்டுக்கலாம். நூறு டிவைடட் பை நூத்தி நாற்பது இன்ட்டு முப்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ வாட்ச் கொடுத்துடலாமா? ஏழு ரெண்டா பதினாலு, ஐ ரெண்டா பத்து. ஓகேங்களா? ஓர் ஏழா ஏழு, ஐஏழா முப்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? அப்ப பி வந்து எத்தனை நாள் முடிப்பா, ஐயஞ்சா இருபத்தஞ்சு. அப்போ இருபத்தஞ்சு நாளையில யாரு, பி வந்து வேலையை பார்த்திருப்பாரு. கரெக்டா? இப்ப வந்து ரெண்டுக்கான வேல்யூ நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஏ வந்து எத்தனை, முப்பத்தி அஞ்சு, பி வந்து இருபத்தி அஞ்சுன்னு தெரிஞ்சிருச்சு. ரைட்டா? அப்ப என்ன அடுத்த வேல்யூ நம்ம என்ன பண்ணுவோம், எல்சிஎம் எடுப்போம். கரெக்டா? அப்போ முப்பத்தஞ்சுக்கும் ஆஹ் இருபத்தி அஞ்சுக்கும், ஓகேங்களா, முப்பத்தஞ்சுக்கும் இருபத்தி அஞ்சுக்கும் எல்சிஎம் எடுத்தா என்ன வரும் பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் ஏழஞ்சா முப்பத்தஞ்சு, ஐயஞ்சா இருபத்தி அஞ்சு. ரைட்டா? இதுக்கப்புறம் இது இது பண்ண முடியாது. அப்போ ஐயஞ்சா இருபத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சு இதெல்லாம் இருபத்தஞ்சு ஐயஞ்சா முப்பத்தஞ்சு, அஞ்சு இந்த மூணு ஈர ஈரேழா பதினாலு, அஞ்சு பதினாலு பதினேழு. ஓகேங்களா? அப்போ நூற்றி எழுபத்தி அஞ்சு. ம் அப்போ இப்போ முப்பத்தி அஞ்சால இது பண்ணி பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி அஞ்சு அஞ்சால் அஞ்சு தடவை போட்டால் வந்துடும். இருபத்தஞ்சு வந்து ஏழு தடவை போட்டால் வந்துடும். கரெக்டா? இப்போ வந்து நம்ம வந்து ஏ வந்து அஞ்சு நாள் வேலை பார்ப்பாரு.
பி வந்து எத்தனை நாள் பார்ப்பாங்க? ஏழு நாள்னு சொல்லி பார்த்துருக்கோம். நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த இந்த மொத்த பைக் எவ்வளவு? நூத்தி எழுபத்தி அஞ்சு பைக்கை இவர் வந்து அஞ்சு நாள் பாக்குறாரு. ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நாள் பாக்குறாரு, இவர் ஏழு நாள் பாக்குறாரு. ஆனா இங்க என்ன சொல்லியிருக்காங்க? பி ஆனவர் அந்த வேலையை எத்தனை நாள்ல செஞ்சு முடிப்பாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப பி மட்டும் கேட்டனால மொத்தமா எத்தனை பைக் செஞ்சு முடிக்கணும்? நூத்தி எழுபத்தி அஞ்சு பைக்கு செஞ்சிருக்கணும். இதை வந்து பி பி வந்து எத்தனை நாள்ல முடிச்சிருப்பாரு அப்படின்னா ஏழு நாள் வேலை பா ஒரு ஒரு நாளைக்கு ஏழு பைக்கு செய்யறாரு அப்படின்னா நூத்தி எழுபத்தஞ்சு பைக்கை எத்தனை நாள்ல முடிச்சிருப்பாரு? அப்ப ஏழால டிவைட் பண்ணா நம்மளுக்கு ஆன்சர் வந்துருமா? இப்ப ஒரு ஏழாம் ஏழு, ஈரேழா பதினாலு, மீதம் மூணு, ஐஏழா முப்பத்தி அஞ்சு. கரெக்டா? அப்போ பி வந்து இந்த டோட்டலா நூத்தி எழுபத்தஞ்சு பைக்கு எத்தனை நாள்ல முடிச்சிருப்பாரு? இருபத்தி அஞ்சு நாட்கள் வேலை பார்த்திருந்தாரு அப்படின்னா இது வந்து முடிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் இதுக்கு வந்து பி. ஓகேங்களா? இது வந்து திருப்பி திருப்பி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம்? ஆஹ் ஏ வந்து முப்பத்தஞ்சு நாள் கொடுத்துருக்காங்க, பி வந்து நமக்கு தெரியாது. ஆனா ஏயை விட ஆஹ் நாற்பது சதவீதம் கூடுதல் திறன் வாய்ந்தவர்னு சொல்லியிருக்காங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? இதை வச்சு ஏ வந்து நம்ம அந்த முப்பத்தஞ்சை வந்து நூறு சதவீதம்னு வச்சுக்கிடுவோம். இப்ப பி வந்து ஏயை விட நாற்பது சதவீதம் கூடுதல் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ஆஹ் கூட நூறை விட ஒரு நாற்பது சதவீதம் நூத்தி நாற்பது சதவீதத்தை கண்டுபிடிச்சோம்னா அப்ப பி வந்து எத்தனை நாள் வேலை பண்றது நமக்கு தெரியும்ல, அப்ப கண்டுபிடிச்சிடணும். அப்ப இது வந்து நேர்மாறல் எதிர்மாறல போட்டோம் அப்படின்னா ஆஹ் அம்புக்குறி வந்து இந்த மாதிரி மாறி மாறி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நேராவே அப்படியே வேல்யூ எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்ப அடிச்சு கொடுத்தா நம்மளுக்கு எவ்வளவு வருது? பி வந்து இருபத்தஞ்சு டேஸ்ன்னு வரும். ஓகேங்களா? இப்போ இது ரெண்டுக்கும் நம்ம என்ன நார்மலுக்கு வந்துருவோம். நம்ம நார்மலா செய்யற மாதிரி வந்துட்டு அதுல ஆஹ் ரெண்டு பேருக்கும் என்ன எல்சிஎம் எடுக்கிறோம். எல்சிஎம் எடுத்து பார்த்தா நம்மளுக்கு வந்து நூத்தி எழுபத்தஞ்சு கிடைக்குது. ஆஹ் முப்பத்தஞ்சுனா அஞ்சு தடவை போட்டா நம்மளுக்கு வந்து நூத்தி எழுபத்தஞ்சு வரும். அதே மாதிரி பி வந்து இருபத்தஞ்சுனா ஏழு தடவை போட்டா நூத்தி எழுபத்தஞ்சு வரும். இப்ப நம்மளுக்கு ஆன்சர் என்ன கேட்டிருக்காங்க கேள்வி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பி வந்து அந்த வேலையை, அதாவது பி மட்டும், ஓகேவா, பி மட்டும் அப்படின்னு சொன்னாலும் நம்ம வெறும் பி மட்டும் அந்த ஏழு நாள் பாக்குறாரா, ஒரு நாளைக்கு ஒரு ஏழு பைக் செய்யறாரா, அப்ப நூத்தி எழுபத்தஞ்சு பைக்கை ஆஹ் ஒரு நாளைக்கு ஏழுன்னு பார்த்தா மொத்தமா இருபத்தஞ்சு நாளையில ஒரு டோட்டலா நூத்தி எழுபத்தஞ்சு பைக்கை செஞ்சு முடிச்சிருப்பாரு. ஓகேங்களா? இதுவே ஏ பிளஸ் பி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா கேட்பாங்க அப்படின்னு சம் இருக்கு. நம்ம அடுத்து நெக்ஸ்ட் அந்த சம் தான் பார்க்க போறோம். இதை பார்த்தா தெரியும். ராஜா வந்து ஆஹ் ஒரு வேலையை வந்து பதினஞ்சு நாள்ல முடிக்கிறாராம். பாபு ராஜாவை விட எத்தனை சதவீதம்? ஐம்பது சதவீதம் திறமையானவர் எனில் இருவரும் சேர்ந்து முடிக்க ஆகும் காலம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது நம்ம மேல போட்ட சமம் மாதிரியே தான் அப்படியே நார்மலா. ஓகேங்களா? ஏ வந்து ராஜா, ராஜாவை நம்ம என்ன பண்ணுவோம்? நூறு சதவீதம். ஓகேவா, பதினஞ்சுன்னு வச்சுக்கிறோம். இவர் வந்து என்ன சொல்லிருக்காங்க? பாபு வந்து ராஜாவை விட நூ ஐம்பது சதவீதம் கூட அப்படின்னா நம்ம நூத்தி ஐம்பதுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஆஹ் நேர்மாறுல எதிர்மாறுல போடலாமா? ஆஹ் இங்கே பர்சன்டேஜ் கூடும், இங்க வேல்யூ என்ன பண்ணும்? குறையும். ஓகேங்களா? இப்போ அம்புக்குறி வந்து இந்த மாதிரி மாறி இருந்துச்சுன்னா வேல்யூ வந்து நம்ம அப்படியே டேரெக்டாக அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அடிச்சு கொடுக்கலாம். ஓகேங்களா? அடிச்சு கொடுத்தா இப்போ என்ன வருது? பாபு வந்து டென் டேஸ்னு வரும். ஓகேங்களா? டென் டேஸ்னு வரும். இப்போ எப்பயும் போல நம்ம இங்கே வந்துடலாம். ராஜா ராஜா வந்து பதினஞ்சு நாள், பாபு வந்து பத்து நாள். ஓகேங்களா? இப்போ ரெண்டு பேருக்கு எல்சிஎம் எடுத்துடலாமா? எல்சிஎம் எடுத்து என்ன வரும்? முப்பது வருமா? முப்பது வரும். அப்போ ஏழு பதினஞ்சா முப்பது, மூணு பத்தா முப்பது. ஓகேங்களா? இப்போ என்ன கேட்டிருக்காங்க நம்மளுக்கு ஆன்சர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இருவரும் சேர்ந்து முடிக்க ஆகும் காலம். மேல பார்த்தது வந்து பி மட்டும் எத்தனை நாள்ல முடிப்பாரு டோட்டலா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுல வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து முடிக்க எவ்வளவு காலம் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ ஏ மட்டும் எத்தனை, ஒரு நாளைக்கு ரெண்டு பைக் செய்வாரு. சாரி, ராஜா வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு பைக் செய்வாரு, பாபு வந்து ஒரு நாளைக்கு மூணு பைக் செய்வார். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா மொத்தமா ஒரு நாளைக்கு எத்தனை பைக் செய்வாங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சு பைக் செய்வாங்க. கரெக்டா? அப்போ அஞ்சு பைக் செய்யறாங்க அப்படின்னா டோட்டல் நம்மளுக்கு எத்தனை? முப்பது பைக்கு. இதுல அஞ்சு, ஒரு நாளைக்கு அஞ்சு பைக் செஞ்சாங்க அப்படின்னா அஞ்சால அடிச்சு கொடுத்தோம்னா எவ்வளோ வரும்? ஆறு அஞ்சா முப்பது. ஓகேங்களா? அப்போ ராஜாவும் பிளஸ் பாபு ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்தா எத்தனை நாள்ல? ஆறு டேஸ்ல இந்த டோட்டல் பைக்கையும் என்ன பண்ணியிருப்பாங்க? முப்பது இதையும் செஞ்சு முடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து நாளைக்கு வந்து அடுத்த மாடல் நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த சம்மு வந்து ஸ்கூல் புக்ல இருக்கும். அதை வந்து நீங்க வந்து வீட்டுல இருந்து செஞ்சு பார்த்துட்டே இருங்க. ஓகேங்களா? ஆஹ் திருப்பி திருப்பி வீடியோவை பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். பிகினர்ஸ் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். முதல்ல இந்த நேர்மாடல் எதிர்மாடல் அதுக்கு வந்து நாளைக்கு ஒரு சம்மு போடலாம், எப்படி அப்படின்ட்டு நேர்மாடல் எதிர்மாடல் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றதுக்காக நாளைக்கு நம்ம வந்து நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போடலாம். ஓகேங்களா? Okay, bye, thank you.